Hi, welcome to travel to K K. இன்றைக்கி நம்ம ஆர்கானிக் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். ஆர்கானிக் தோட்டத்தில் என்னன்னா, இன்றைக்கி கிளிக்கு வந்து சூரியகாந்தி, அப்புறம் வந்து தினை எல்லாம் வாங்கியிருந்திருக்கோம், சோளம் வாங்கியிருந்திருக்கோம், நிறையா எல்லாம் வைக்க போகிறோம். ஏன்னா வந்து இப்போ பொழுதோட வர ஆரம்பிச்சிட்டு நாலு மணிக்கெல்லாம் அவங்க வந்து இறங்கிடுறாங்க. அதனால் இன்றைக்கி எல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுக்கு அதிகம் ஆயிடுச்சு. கிளி வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு, கம்மியாக இருந்தது, இப்போ அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. வந்து இப்போ என்ன கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் மேடம் பாருங்க, எங்கள் அம்மா வந்து உக்காந்துட்டா. ஃபர்ஸ்ட் அவ ஒண்டி தான் வருவா, வந்து உக்காந்துட்டா. இப்போ வாங்க எல்லாம் எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
சூரியகாந்தி விதை, அப்புறம் வந்து திணை திணை நான் இப்போ கம்மியாக போட்டிருக்கேன். எல்லாம் ஒரு நாலு தட்டு இருக்குது, எல்லா தட்டுலையும் போட்டு எல்லாம் வைக்கணும். இதுதான் நாங்கள் வைக்கிறது. நல்லா வந்து க்ளீனாக சாப்பிட்டு போகிறாங்க.
சூரியகாந்தி இப்போ ஃபுல்லாக வைக்கிறோம். கிளியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே வச்சுட்டே இருக்கேன். கரெக்டாக நாலு மணிக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. என் பொண்ணுக்கு பசி எடுத்துச்சு, என் செல்லக்குட்டிக்கு. ஆமாவா, இதே பேர் சோளம் பாரு, மம்மி பேர் சோளம். மம்மி போய் ஒசூர் போய் வாங்கிட்டு வந்தம்மா உனக்கு. பாத்தியா சோளம், பாத்தியா இங்க பாரு. அது மட்டும் வந்துருது. வந்து உட்காந்துருக்காங்க, பசி எதுக்கு சாப்பிட்டு எழுக்கிட்டா. இப்போ அம்மு வந்துட்டா, கொய்யா மரத்தில் உட்காந்துருக்கா. அவளுக்கேக்கு தான் இந்த மரம்லாம் நான் வளர்க்குறேன்.
காலையில எங்க பையன் வைக்கலாம், சாயங்காலம் நான் வைக்குவேன். சரி இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் வச்சுட்டோம். வந்து கிளீனாக சாப்பிட்டு அஞ்சு ஆறு மணி வரைக்கும் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு போவாங்க நம்ம தோட்டத்துல. இப்போ நான் இருக்கும்போதே வந்து இறங்கிட்டா என் தங்கம், என் மீனாட்சி வந்து இறங்கிட்டா. இறங்கி இங்கே உக்காந்தா குச்சியில.
அப்புறமா ஓடி போய் அங்க உட்காந்துருக்கா. வந்துருவா அவ. நான் இருந்தாலும் இறங்கி சாப்பிடுவா. ஒரு கிளி வந்தது இந்த வீடு வந்து ஒரு கிளி மட்டும் இங்க வந்து உட்காந்து கூப்பிட்டுச்சு. நான் எங்க அம்முன்னு தான் சொல்லிட்டு நினைச்சேன், வா அம்மு அப்படின்னு. அப்படியே கைக்கு பறக்கிற மாதிரி வந்தா அதுக்குள்ள காக்கா வந்து ஓட்டி விட்டுருச்சு. அவ ஒருத்தி போயிட்டு இப்போ ஒரு ஐம்பது பேரை கூப்பிட்டு வந்திருக்கா. டெய்லி வந்துடுறாங்க. சரி, நம்ம அவ வீட்டுக்கு வர்றதால நாம அதுக்கு ஒரு உணவு கண்டிப்பா வச்சே ஆகணும்னு இது வந்து ஒரு என்ன சொல்றது, எங்களுடைய மனசு திருப்திக்கு அதுக்கு ஒரு சேவை செய்யற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படிதான் நான் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு, மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. ஆஹ் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு வ- வர பறவைக்கு ஒன்று வைக்க நான் நிறைய வீடியோல நான் சொல்லியிருப்பேன். ஆஹ் நம்ம வீட்டுக்கு வந்த காக்கா குருவி எது வந்தாலும் அதுக்கு ஒரு உணவு கண்டிப்பா வைக்கணும். நான் வைக்கிறேன், அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சதா நீங்க வைங்க.
நம்ம காம்பவுண்டு பக்கத்துல வந்து ஃபுல்லா துவரை போட்டிருக்கோம் பாருங்க. துவரை, இது துவரை செடி தான் இப்ப ரெடி ஆயிட்டு இருக்கு. அவங்களுக்கு எல்லாம் அடுத்த உணவு இதுதான். இப்ப அது வரைக்கும் நம்ம இப்ப சூரியகாந்தி அதெல்லாம் வைக்கிறோம். அதுக்கப்புறம் வைக்கிற வேலை இல்லை. ஏன்னா ரெண்டு சைடுமே துவரை செடி போட்டிருக்கேன். எல்லாம் மரம் மாதிரி வந்துட்டு இருக்கு. எல்லாம் பூ வச்சு பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. இனிமே வேட்டை தான் அவங்க எல்லாருக்கும் வந்து இறங்கிடுவாங்க. எல்லாரும் இறங்கி எவ்வளவு முடியுதோ சாப்பிடுவாங்க. பொழுதுக்கும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கேக்க தான் போடுறேன். ரெண்டு வருஷமா நான் அவங்களுக்கேக்க தான் போடுறேன். நல்லா சாப்பிட்றாங்க திருப்தியா. பொழுதுக்கு ஆறு மணிக்கு மேலதான் வீட்டுக்கே போறாங்க வச்சுக்கோங்க. எல்லா கிளியும் வந்துரும். கிளி, குருவி, காக்கா எல்லாரும் வந்துருவாங்க. வந்து எல்லாம் ஒரு என்ன சொல்றது போட்டி போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க எங்க கிளியெல்லாம். எங்க அம்மு, என் மீனாட்சி எல்லாரையும் கூட்டிட்டு வந்து எல்லாரும் சாப்பிட வைக்கிறா. ஒரு நல்லா இருக்கு, ஒரு சந்தோஷமா, மனசுக்கு ஒரு சந்தோஷமா நிம்மதியா இருக்கு. காலையில தம்பி வைக்கிறான், மாமா வைப்பாங்க. சாயங்காலம் நான் அவங்க வேலைக்கு போயிட்டாங்கன்னா ஈவினிங் நான் வைக்குவேன். நான் தான் ஒரு நாலு மணிக்கெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் உணவு வைக்க ஆரம்பிச்சிருவேன். வந்து சாப்பிடுவாங்க. இப்ப துவரை ரெடி ஆயிட்டு இருக்கு. எல்லாம் பாருங்க, இது ஃபுல்லா துவரை செடி தான். பெரிய பெரிய செடி இங்க இங்க வந்து பாருங்க, பாருங்க, சும்மா நட்டு விட்டு இந்த ஓரமா சும்மா ஒரு இது போட்டு விட்டேன். எவ்வளவு பெருசு வந்திருக்கு பாருங்க. இன்னும் காய் வைக்கல, நல்லா வளர்த்தி சரியான வளர்ந்துருக்கு. இறங்கிட்டாங்க எல்லாம். ஆஹ் எல்லாம் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. வந்துச்சுன்னா நல்லா அதுங்களுக்கு நல்ல ஒரு சாப்பாடு, உணவு, நல்ல உணவு. நல்லா ஃபுல்லா இது ஃபுல்லாவே துவரை தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.